மாதிரி அடுத்த முக்கியமான இடங்கள் தான் அடுத்த முக்கியமான இதுவெல்லாம் வரும். அதுல வந்து யாழ் மாநகர சபையை பொறுத்த மட்டும் இப்பவே நல்ல ஒரு டார்கெட் ஒன்று வச்சு தான் மூவ் பண்ண வேணும். அதே மாதிரி இப்ப என்னென்னு சொல்றேன்னா சில சில இடங்கள்
சாமி கால இப்ப அதுக்கு ரெண்டு மாசம் கிடக்கு, கன ஆளாம இல்ல, காலம் நெருங்கிட்டுதான். இப்ப இந்த மாதம் கிட்டத்தட்ட
ஓ
எல்லா எல்லா நான் நினைக்கிறேன் வந்து முழு உள்ளூராட்சி மன்றத்துக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் நடக்கும்.
நடுப்பாதியா வந்துட்டு மூன்று மாதத்துல கிடக்கு. அ- இல்ல இல்ல அங்க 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 இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. அங்க இன்னொரு பிரச்சனையை நீங்க கருத்துல உள்ளவனும் என்ன பிரச்சனைன்னு சொன்னா அதை பற்றி நான் டாக்டர்கிட்ட கேட்டேன்னா, டாக்டர் இப்ப இதை இப்ப பிரதேச சபை தேர்தல் நடக்க போனா அதுக்கு சொன்னார் அண்ணா என்ன பிரச்சனைன்னு சொன்னா இதுக்கு வந்து நிதி நிலக்க நெ- நெருக்கடி வந்து கொஞ்சம் கூடுதலா இருக்கிறதால இந்த தேர்தலை கொஞ்சம் தள்ளி போடுறதுக்கான சாத்தியம் கிடக்கு. ஆனாலும் இந்த நீதிமன்றம் வந்து இதுல வந்து தலையிட்டதால நீதிமன்றத்தை அவமதிச்சு வளப்பா போயிருப்ப இல்ல இல்ல ஓ இல்ல ஓ, நடத்துறேன்னு தான் சொன்னது.
தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டு தானே தேர்தல் ஆணையம் அறிவிச்சு தானே மார்ச் மாத கடைசியில நடத்துவோம்னு சொல்லி.
ஆனா அதுக்குள்ளே ஒரு சின்ன குழப்பம் ஒன்று வந்தது, வந்து போனது.
இப்போ எப்படி தானே வடமாகாண சபையை தேர்தலை நடத்தாம, ஓகே, வடமாகாண சபை தேர்தலை நடத்தாம விட விருப்பம் அது பெருசா தேவையும் இல்லை.
ஆஹ் பொறுங்க வாரேன், நீங்க கதைங்க இருக்கா வாரேன்னா.
காரணம் காரணம் ஏனெண்டா அதுக்குன்னு சொல்லி டிபார்ட்மெண்ட்கள் நியமிக்கப்பட்டு இப்போ கைதடியில் பார்த்தீங்கன்னா வடமாகாண சபை இருக்குது, அங்கே உத்தியோகத்தர் மாதிரி இருக்கணும். அமைச்சர்னு சொல்லி ஒரு ஆள் விராட்டிக்கும் அதுக்கான தேவைகள் வேலைகள் நடந்து கொண்டிருக்கும். ஆனால் உள்ளூராட்சி மன்றம் கண்டிப்பாக தேவை. ஏனெண்டா அங்கே அதுக்கு ஆக்களை நியமிக்கான் ஒரு ஒரு சின்ன இப்போ அனுராஞ்ச ஆட்சி வந்து கிராமங்கள் நக சின்ன சின்ன சிறு கிராமங்களை முன்னேற்றினா அவற்றை மெயின் டார்கெட். அதால் உள்ளூராட்சி மன்றத்துக்கு சரியான கவனம் செலுத்திக்கணும். இப்போ நாங்கள் என்ன பிரச்சனைன்னா தேசிய மக்கள் சக்திக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் மூன்று சீட் இருக்குது. அப்போ அவையல் கன தொகுதியை கைப்பற்ற நடவடிக்கை கைப்பற்ற எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரை ஒன்று போடிடணும். அதை அதை அந்த இடத்த பீட் பண்ணலாமோ எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற மாற்றம் பெரிய வித்தியாசமான மாற்றம். அதுக்காண்டி இப்போ என்ன சொல்ல எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அவையெல்லாம் முன்னுக்கு வந்துட்டு எல்லாரும் கதைக்கணும். அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா ஜஸ்ட் ஒரு எண்பதினாயிரம் சனம் மட்டும்தான் அவைகளுக்கு ஓட் போட்டது. அதை விட ரெண்டரை லட்சம் ஜனத்துக்கு மேலே யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஓட்டே போடல. அப்போ அதை டார்கெட் பண்ணி நாங்கள் போனாலே பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம்.
இப்ப நடக்கிற நாட்டு நிலைமையிலேயே என்ன உங்களை குறுக்குறதுக்கு மறை ம- மன்னியுங்கோ என்னன்னா கடல் தொழில் அமைச்சர் வந்து உந்தலா சனத்துக்கு வெள்ளத்துக்குள்ள இறங்கி உமலா செய்தவர். அந்த பிரதேசத்துல என்பிபி காட்டுறது தான் இனி நடக்க போகுது. அதே மாதிரி யாழ்ப்பாண மாநகர சபையை மணிவண்ணனை அண்ணாவை எதிர்க்கிற அளவுக்கு நான் நிக்கல. அடுத்த ஒரு ஆள் உடனடியா உருவாகி வந்து மணிவண்ணண்ணாவை பீட் பண்ற அளவுக்கு கரைச்சல், அதுக்கு போட்டியா என்பிபி கூட ஆக்களை நிறுத்துறது கரைச்சலா இருக்கும். ஆனா கரையோரங்களை பொறுத்த மட்டும் இன்றைக்கு கடல் தொழில் அமைச்சர் போய் செய்த வேலையை பீட் பண்ற அளவுக்கு எங்கட தமிழ் கட்சி பிரிஞ்சு நின்றுதண்டா கடைசி வந்தாலும் தமிழ் கட்சிக்கு ஒருதருக்கும் கிடையாது.
இல்லை இல்லை மணிவண்ணனுக்கு இப்போ ஆ இல்லை மற்ற அவர் நேற்று அறிவிச்சிருக்கார் நேற்று அறிவிச்சிருக்கார் இந்திய நாட்களை இதுக்குள்ள விட விட மாட்டேன்னு சொன்னாலே இன்னும் சப்போர்ட் கூடும்.
இனி டாக்டர் ஒரு ஆள் தான் அதை ஓவர்லேப் பண்ணலாம். இல்ல
இந்தியன் மீனவர்களை இதுக்குள்ள விட
இவருக்கோ
இந்திய நாக்கள பிரச்சனை
மாட்டேன்னு
அது உண்மைதான்.
வந்து இந்திய நாக்கள பிரச்சனைக்கு முதல்ல பழைய கடல்
சொன்னா இன்னும் சப்போர்ட் கூடும். அப்போ அதை நாங்கள் விடுவோம்.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா
தொழில் அமைச்சர்ட்ட பிரச்சனையே கணக்கா கிடக்குது. அதுவால் கதைக்கிறேன்டா அது ஒரு சாப்டரா வேணும். சுரேஷ் அண்ணாவும் மோமண்டா அது ஒரு பெரிய சாப்டரா போம் பழைய கடல் தொழில் அமைச்சர்ல.
யா இல்லை அதை நாங்கள் என்ன சொல்றேன்னா இப்போ ஜஸ்ட் ஒரு எண்பதினாயிரம் பேர் தான் அவைகளுக்கு ஓட் போட்டது.
ஆனா இப்ப கடல் தொழில் அமைச்சரை பொறுத்த மட்டும் இந்த இந்திய விஜயத்தோடையே அந்த பிரச்சனை சோல்வா மாறப்போகுது.
அவைகளுக்கு இந்த திடீர்
இப்ப இந்தியா போய் வாரத்துக்கு பிறகுதான் இந்திய மீனவற்ற பிரச்சனை பற்றியே நாங்கள் திருப்பி கதைக்கலாம் அதை பற்றி.
அது ஒரு நாளை முடியாத பிரச்சனை இல்லை, அது தீராது, அதை விடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஜஸ்ட் ஒரு எண்பதினாயிரம் பேர் தான் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஓட் போடவே இல்லை. ஓட் போடாத ரெண்டரை லட்சம் பேர் இருக்கணும். இப்போ இப்போ நிவாரணங்களோ தொகுதி தொகுதியாக போய்க்கே இப்போ ஒரு தொகுதி என்றா ஒரு இப்போ ஆண்களை தான் நியமிக்கணும்னு இல்லை, பெண்களையும் நியமிக்கலாம். நியமித்து ஒரு ஒரு தொகுதியாக அந்த மக்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு இப்போ இப்போ இவ்வளோ அதை டாக்டர் செய்கிறார், நாங்கள் அவருக்கு ஓட் போடணும் என்ற ஒரு என்ற என்ன சொல்கிறது, என்ற ஒரு ஒரு விசுவாச எண்ணத்தை அவைகளுக்குள்ளே வந்துட்டுண்டா அதுகளை வச்சு வச்சு பெருசாக பிளான் பண்ண தேவையில்லை. சின்ன சின்ன தொகுதிகள், நகர சபை, மாநகர சபை கூட விடுங்க, குட்டி நகர சபை, சாவச்சேரி நகர சபையில் டாக்டர்கிட்ட வெற்றி பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். அப்படி சின்ன சின்ன டார்கெட் பண்ணி முன்னேறிக்கிட்டு போனோம். இந்த ஒரு நகர சபையை கைப்பற்றிட்டோம். இதில் என்னென்ன வித்தியாசங்கள் செஞ்சிருக்கோம், எவ்வளோ க்ளீனாக வச்சிருக்கோம், எவ்வளோ முன்னேற்றங்கள் நடக்குது, எவ்வளோ நல்ல மற்ற மாநகர சபையில் மற்ற நகர சபையோட இது எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாத்தையும் எவ்வளோ முடியுமோ இதை செஞ்சு காட்டிட்டோம்னா இதை பார்த்தோன்னா மற்ற இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பாருங்க அங்கே டாக்டர் இருக்கபடியே எவ்வளோ நல்லா நடக்கு, அப்போ நாங்களும் இங்கேயும் ஆதரிப்போம். அப்படித்தான் எல்லாத்துக்கும் காசை விசிக்கித்தான் செய்ய வேண்டியில்லை. என்ன சொல்ல, ஒரு வட்டத்தை நாங்கள் கைப்பற்றி அதில் நாங்கள் என்ன சிற சிறப்பாக செயற்படுறோமோ அதை வச்சுக்கொண்டு மற்ற இடத்துல இயல்பான செல்வாக்கு கூடும்.
ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில காசு விசிக்கவே தேவை. காரணம் என்னன்னா டாக்டர் வந்து என்ன ஏதுன்னா சோசியல் மீடியான்றது வேற லெவல் ப்ரொமோஷனா இருக்கிற காலத்துல நீங்க எந்த விஷயமும் பெரிய லெவல்ல காசு விசுக்க வேண்டிய தேவையில்லை.
உண்மைதான். அப்ப
அந்த இடத்துல போய் ஒரு நல்ல ஒரு ஆளை, அதாவது ஜெனியூனான ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து அந்த ஆளை ஒரு ரெண்டு மூன்று யூடியூபர்ஸ் ப்ரொமோட் பண்ணினாலே பிரேசவை பொறுத்த மட்டும்
இல்லை, டாக்டருக்கு இப்போ நல்ல ஒரு யூடியூப் சப்போர்ட் இருக்குது, சோசியல் மீடியாவில் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது.
ஆனா அந்த நிலைமையில ஆளை தேர்ந்தெடுக்க வேணும்.
டாக்டர்ஸ் நீ என்ன செய்ய வேண்டாம், ஓகே தான் பதவிக்கு வந்துட்டேன், நான் ஒரு எம்பி ஆகிட்டேன். ஸோ இனி இப்போ உண்மையாக நான் இதில் சொல்லலாம் இல்லை, அன்றைக்கு அந்த ராசனுக்கு ஓகே நான் சாப்பிட்டோன்னு இருக்கேன், ராசன் வாரார், ஓகே நான் கதைக்கிறேன், விஷயம் முடிஞ்சு வீடியோ எடுக்க போறேன்டா இல்லை வேணாமன்னு தவிர்த்திருக்கலாம். ஏன் சொல்கிறேன்டா, ராசனை பற்றி எல்லாருக்கும் தெரியும்.
உண்மைதான்.
அவர் அந்த அதுலேயே தங்கம் வந்து காய்ச்சி போட்டு இன்னொரு வீடியோ போகிறார், அந்த தங்கத்தை பார்த்து இந்த தங்கத்தை ஏண்டா டாக்டர் சொல்கிறது தங்கச்சி என்று, இவர் தண்டை தங்கம்னு சொல்றது வேறு. அப்போ அவர் இதோட இதை அப்புறம் ஒப்பிட்டு கதைக்கிறார் பாருங்க.
இல்ல தங்கத்தோட சாப்பிட வச்சிருக்கிறாரு.
அப்போ இப்படியான கேடுகட்ட ஆக்கள் ஒரு தினம் பார்க்குறேன். இப்போ யாருன்னே தெரியாதனாலும் பரவாயில்ல, ராசன் இப்படிப்பட்ட ஆளு டிக்டாக் பாவிக்கிற முழு பேருக்கும் தெரியும்.
ம்.
வெளிநாட்டுல இருந்து காசை வண்டி அங்கெல்லாம் உதவி செஞ்சு போட்டு தாங்கள் செய்கிற மாதிரி காட்டிக்கொள்றது.
நான் உடனே சொன்னேன். ம்.
அப்போ இப்படியான ஆக்கள் என்ன செய்யலாம், ஓகே வாரீங்களா, கதைக்கிறீங்களா, கை கொடுக்குறீங்களா, ரைட் போட்டு வாங்க. டிக்டாக் வீடியோவில் உங்களோட சேர்ந்து நான் பெற இல்லை, டிக்டாக் வீடியோவில் உங்களை சேர்ந்து நான் பெற இல்லை, சரிதானே?
ரைட் போட்டு வா. போட்டோ கூட எடுக்கக்கூடாது. ம். ம்.
அவர்கிட்ட பிரச்சனை அவர் எப்படிப்பட்ட ஆக்கள்னு தெரியும். இப்போ எலெக்ஷனில் எதுக்கு இதுண்டவர், இதே இது வந்து என்ன சொல்றது, இதே எலெக்ஷனில் வெல்லணும்ன்றதுக்காண்டி இல்லை தங்களோட சார்பாக வெளில வைக்கணும்ன்றதுக்காண்டி டாக்டர் எவ்வளோ கேவலமாக காய்ச்சி வீடியோ போடணும்லாம் நீங்களாம் பார்த்துருப்பீங்க.
போடு. உண்மைதான்.
இப்போ இப்போ ஓப்பன் ஆகணும்னு சொல்கிறேன். இப்போ யாழ்ப்பாணத்தில் இளங்குமரன் என்ற ஒரு ஆள் இப்போ என்பிபியில் போட்டிக்கிட்டவே அவையெல்லாம் சின்னாக்கள்லாம். அப்போ அவையில வெளில வைக்கணுன்றதுக்காண்டி கனடாவில் இருக்க ஒரு பிரபல டிக்டாக்கர் டாக்டர் எவ்வளோ கேவலமாக முடியுமோ அவ்வளோ கேவலமாக ஆக்கியெல்லாம் வீடியோலாம் செஞ்சு போட்டவர். முடிஞ்சுது. இப்போ நேற்று டாக்டர் வந்து தான் வெண்டா பிறகு இளங்குமரன் நல்ல நல்ல விஷயங்கள் செய்துண்டு டாக்டரும் பேட்டி கொடுத்தவர். அதே இளங்குமரனும் பார்லிமெண்ட்ல ஓப்பனாக காய்ச்சது. இப்போ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். இப்போ என்ன செய்வார் அந்த இளங்குமரன் சப்போர்ட்டாக டாக்டரை கூடாமல் வீடியோ போட்டவர்? அவரால் ஒன்றும் செய்ய முடியாது.
வானத்துக்கு வானத்துக்கும் போயிடாது, மண்ணுக்குள்ளேயும் போயிடாது.
ஆ ஒன்றும் செய்ய முடியாது. அவர் வேணும்னா இலங்கைக்கு ஃப்ரீயாக வந்துட்டு போகலாம்.
ம் போகல.
ஆ அப்போ அதுதான் இந்த அரசியலை விளங்கி கொள்ளணும். அப்போ அது விளங்கி கொள்ளாமல் அறி அடிப்படை அறிவு இல்லாமல் கொஞ்சம் பேர் காய்ச்சி இருக்க எங்களுடைய ஆக்களும் அங்கே சண்டை ஓதுன்னு போய் பார்த்தோன்னிக்க வியூவர்ஸ் கூடுதல்னு போட்டு நான் கதைக்கிற எல்லாம் சரியென்று போட்டு வன்னி மாதிரி லூஸ் கூட்டங்கள் கண்ட வாட்டு காய்ச்சிட்டு போங்க.
ஏதோ ஜி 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 இதை கூட்டி என்ன செய்யறது? எத்தனை பேர் உயிரை விட்டுட்டாங்கன்னா இந்த வியூஸ் கூறுறாள் நாங்கள் என்ன பெரிய பணக்காரன?
ஆ அதான் அதான் சொல்ல ஒன்றுமே நடக்க போகிற இல்லை.
எத்தனை கருப்புள்ளிகள், எத்தனை புள்ளிகள் பாவங்கள் தன்னர அழிஞ்சு போச்சு.
திரும்பவும் சொல்கிறேன், வன்னி காட்டினதால நாங்கள் அர்ச்சுனாவுக்கு ஓட் போடல.
இதுவள்
அர்ச்சுனான்னு ஒரு ஆள் வந்ததால தான் அதை வச்சு வன்னி ஃபேமஸ் ஆகினவர்.
இந்த மண்ணுக்காண்டி எவ்வளவு தியாகத்தை செய்து போட்டு போட்டுதுவள்.
இப்போ வன்னி தான் மாதம் மாதம் டாக்டருக்கு காசு கொடுக்கணும் தான் ஃபேமஸ் ஆனதுக்கு.
ம் காசு கொடுக்கணும்.
முதலியே நான் ஒன்று சொல்றேன் என்னண்டா, டிக்டாக்ல வந்து பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வந்து ஒ- ஒரு லட்சம் வியூவிங் டைம் வந்துட்டென்றால் டிக்டாக்காலேயே ஒரு அட்வர்டைசிங்
அவன் ப
காசு வரும், டிக்டாக்கால காசு வரும்.
பேமெண்ட் எடுக்கலாம். சரியோ? இன்றைக்கு அங்கே அந்த இது அதை ப்ரொமோட் பண்றதுக்குரிய கதை தான் திட்டம் அங்க நடந்து கொண்டு இருக்கே தவிர வேறு எந்த சமுதாயத்துக்கு முன்னேற்றம் எதுவுமே நடக்கல.
எல்லா சோசியல் மீடியாவும் இப்போ காசை மெயினாக கொண்டு வந்துட்டாங்க. இல்லை, இதுல இருக்கிற இதுல நூ எண்பத்தேழு பேர் இருக்கீங்க, உங்களுக்கும் தெரியும். டொ வன்னியும் ஓப்பனாக சொல்லிட்டுது தான் ஜனவரியோட ஒதுங்கி பங்கு சந்தை அவருக்கு அதுக்கு ஃபாலோவர்ஸ் கூட்டுறதுக்கான வேலை தான் இது.
ம் ஆமாம், ஏற்கனவே ஆல்ரெடி சிலோனில் பங்கு சந்தையில் தான் இருக்கிறேன்னு கேள்வி.
ஆ இப்போ இப்போ சி நீங்கள் சில டிக்டாக் ஐடியல் பார்ப்பீங்களே, இப்போ தமிழ் ஐடியான எல்லாம் டாக்டருக்கு நல்ல சப்போர்ட்டாக செட் பண்ணுற வீடியோ போடுறார்,
ஓகே, என்ன வன்னிக்குமரன் வன்னிக்குமரன்
ஆ
அவர் நல்ல பிரியோசனமாக செய்கிறார்.
இதுல என்ன என்னன்னு சொன்னா
சில ஐடியல் இப்போ தமிழ் பாக்ஸ் மாதிரி சிலதுகள் ஒரு நாளைக்கு நல்ல அர்த்தமாக வீடியோ போடுங்கள், ஒரு நாளைக்கு மாற்றி போடுதல்.
ஆ தமிழ் ஐடியா, தமிழ் படியன். ம்
அப்போ நீங்கள் எல்லாரும் வந்து ஆட்கள் சொல்கிறத மட்டும் வச்சு கொண்டு தண்டாம டாக்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
அவர் ஊழல் செய்யணுமெண்டா ஊழல் மாபியாக்களோட ஒத்து போயிருக்கலாமே. அதை விட்டு இப்படி எல்லாம் பிரச்சனை பட்டு இவ்வளோ பேரை கட்டு ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டிய தேவையில்லையே.
நோ நோ இப்ப இதுல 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 ஒரு பிரச்சனையை சொல்றேன் தம்பி. சில உங்களுக்கு கேட்குதோ இல்லையா நான் கதைக்கிறது பாருங்க.
யா கேட்குது சொல்லுங்க.
நான் ஒரு ஒரு ஆளா என்ன தொடர்ந்து நாங்கள் மற்ற ஆக்களுக்கும் அப்படியே வழிவிட்டு கொண்டிருக்கணும் கதைக்கிறதுக்கு.
கேக்குது கேக்குதா?
அப்ப இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால், அந்த டாக்டரை பொறுத்த வரைக்கும் இந்த இப்படியான ஒரு இதுகளான ஒரு இது அற்ற அற்ற ஒரு மனுஷனாக தான் இப்போ தனிமையாக, அதாவது வந்து என்னென்னு சொல்றது, எல்லாத்தையும் முழந்து புதிய ஒரு நிலைமையில இருந்து செய்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார். அப்போ அதில் வந்து உண்மையில வந்து அந்த இதுக்குள்ள நீங்கள் கேட்குற ஆக்களோ கேட்டுக்கொண்டிருக்கிற ஆக்களோ வடிவா உண்ட ஜோசிங்க வந்து நீங்கள் கொடுக்குற ஒரு பலமும் நீங்கள் கொடுக்குற ஒரு ஆதரவும் தான் அவர் வந்து இன்னும் புஷ் பண்ணி கான விஷயங்களை செய்கிறதுக்கு உதவும். அப்போ அதை உடைச்சி விடுற மாதிரியோ ஸோ இப்படி நெடுக இப்படியே போட்டு கிண்டி கொண்டு இருக்கிற மாதிரியோ செய்து கொண்டிருந்தேன்னு சொன்னால் இது யாருக்கு நட்டம்? இது இதை யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் டாக்டரை எல்லாரும் இப்போ கன பேர் வந்து உங்களுக்கு டாக்டர் வேண்டாம், டாக்டர் வேண்டாம், எங்களை பிடிக்கல. ஏன் சரி உங்களை பிடிக்கலன்னா அப்போ ஆரப்பா இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்குறது யார் தான் செய்யணும் உங்களோட இப்ப யார் செய்யறது?
ரைட், இல்ல சுரேஷ் அண்ணா கேட்கிற கேள்வியை தான் நானும் கேட்கிறேன். இதே கேள்வியை தான் பன்னியும் கேட்டது, எலெக்ஷன் மூட்டம் கேட்டது. ஓகே, இப்போ அர்ச்சுனா கூடாதாண்டா வேற யார் நல்லவன் இருக்கான்னு சொல்லித்தான் அர்ச்சுனா ப்ரொமோட் பண்ணி எலெக்ஷன் மூட்டம் காய்ச்சினோம்.
ம்
இப்போ வெண்டு வந்தோடனே நீ சரியில்லை ராயனா பண்ணு, நீ சரியில்லை
இப்ப என்ன பாத்தீங்கன்னு சொன்னா இந்த
ம் வேணா பண்ண என்ன அவருக்கு நன்றி சொல்லி இல்லை, கணக்கு காட்டையில.
ராயனா பண்ணுண்டா அப்ப என்ன? அப்ப நீங்க முதலே சப்போர்ட் பண்ண முதலே தெரிஞ்சு காய்ச்சிக்கலாம் தானே.
ம்.
I think heart வந்து அவ- நாங்கள் அவைய பற்றி கதைக்கிறதால நாங்களே அவைய ப்ரொமோட் பண்றோம்.
எல்லாருக்கும் என்னென்றால்
அதுதான் சொல்றேன்.
ஆனா நான் சுரேஷ், அஹ், நான் இப்போ ஒன்று சொல்றேன், நான் கேட்டு பாருங்க.
இல்ல, எல்லாரும்
என் வாழ்க்கையில இந்த நான் யாரையும் நம்பினது இல்லைன்னா, நாங்கள் நம்பி நம்பி நடுத்தருக்கு வந்த ஆட்கள்ன்றதை காலை. இந்த மனுஷன் இந்த மனுஷன் வாழக்கூடிய மனுஷன், பிளாக்கில் உழைக்கக்கூடிய மனுஷன், தன் வாழ்க்கையை தான் கோடீஸ்வரனா வாழக்கூடிய மனுஷன், ஏதோ ஒரு வழியில திசை மாறி இந்த மக்களுக்காண்டி வந்த மனுஷன், ஏக்கட்டு பிரச்சனையில அஞ்சு ரூபா காசு இல்லையென்றாலும் இந்த ஆள் இன்னொரு துரோகியோட சேர்ந்து செயல்பட மாட்டார், பய- பயணம் போக மாட்டார்.
ஓ டாக்டர் நினைச்சிருந்தா எப்படியோ வாழ்ந்திருக்கலாம்.
தான் ரோட்டில பிச்சை எடுத்து சாப்பிட்டாலும் இந்த ஆள் தமிழனுக்கு துரோகம்
டாக்டருக்கு அப்படி செயற்பட தெரியாது, அதான் உண்மையான பிரச்சனை.
இது
செய்யாது. சரியா?
இப்ப
இந்த வசனத்தை ஒரு நாளைக்கு நீங்க கதைப்பீங்க, நிச்சயமா
அர்ஜுன் அர்- அர்ஜுனா
இல்ல உண்மையான பிரச்சனை டாக்டருக்கு துரோகம் பண்ண தெரியாது.
கதைப்பீங்க சுரேஷ்.
இப்படித்தானே நாங்க ஓட்
ஆ.
நிச்சயம் அண்ணா
போட்டு வளாகாலம் பார்லிமெண்ட்டுக்கு ஆக்களை அனுப்புவோம். இந்த Election மூட்டம்
thank you.
நடு
ஸ்ரீதரனும் யாருண்டாலும் சிங்கள அரசியல் மேல தாக்கி பேசுவினோம், சம்பந்தனும் யாருண்டாலும்.
ஆ.
அங்க போனா அப்புறம் என்ன செய்யணும்? ஃப்ரெண்ட்ஷிப்பா நல்ல ஃபன்னா தான் இருக்கிற வேலை.
அந்த படத்தில் ஒன்றில் பாட்டில வந்த மாதிரி அந்த மீசை வச்ச சின்ன குழந்தை அப்போ.
ஏன் இந்த விக்னேஸ்வரன் ஐயாவை ஆஹ் அப்ப எல்லாருமே நாங்க நம்பி இருந்த நாங்கள் இவருக்கு நடிக்க தெரியாது, அதான் இவர்கிட்ட மெயின் பிரச்சனை.
சரி. ம்.
இவர் என்னென்றாலும் ஓப்பனா தன்னை
அ-
இல்ல, இப்ப நடிச்சாலப்ப எங்களுக்கும் இல்லை பிரச்சனை.
அறியாம சொல்லிடுவார்.
இதைத்தானே அங்கால சொல்றாங்க, நடி நடி என்று தானே அவங்க சொல்றாங்க.
இப்ப இந்த அரசியல் டாக்டர் அரசியல் வந்து வெளிநாட்டுல இருக்க ஆக்களுக்கு பழகி போன உண்டு.
இந்தாங்க தலை வந்துட்டு இவர் கதைப்பாரு, நான் கேளுங்க.
ம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
அர்ஜுனா அர்ஜுனா எங்களுக்கு கிடைச்சது.
ம- வணக்கம் வணக்கம், சொல்லுங்க பிரதர். இந்த கணக்கெல்லாம் இருக்குன்னு நீங்கள் கதைங்க சொப்புங்க.
கணக்கு இருக்கு. இப்ப இவங்க ஆட்கள் இங்க காணாத போலேக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். வரும்.
இ- இதுக்கு நாங்க நேரம் தொண்ணூறு, நீங்க தொண்ணூற்றி அஞ்சு பேர் இருக்குது, ஒரு நூற்றி ஐம்பது பேர் ஆக்குங்க அவங்களோட கதையில.
நீங்க எங்க?
நீங்க கதைக்கத்தான் ஆக்கள் வருவீங்க. என்னத்தை தான் நாங்களே நெடு
இதுல இருக்காக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அது காணும்.
மற்றது இங்க இருக்கிற இங்க இருக்கிற ஆக்கள் எல்லாம் புதுனம் பார்க்க போற ஆக்கள் இல்ல.
ஆ.
இதுக்கு இருக்கிற ஆக்கள் நாங்க நிம்மதியா இதுக்குள்ளே இருந்து ஒரு என்ன கதைக்கணும்டா கேட்கணுமெண்டா அந்த டிக்டாக்ல தங்கட பொழுது போ.